Hi friends, welcome back. This is your Arul. என்னடா சொல்கிற, நம்ம அரவிந்துக்கு உண்மை தெரிஞ்சிருச்சா? ஆமாங்க, அரவிந்துக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. அவர் அரவிந்த் வேக வேகமாக நம்மளோட மல்லியோட வீட்டுக்கு வராருங்க. வந்துட்டு மல்லியை அவங்க அண்ணா அண்ணி எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு கேட்குறாங்க, மல்லி உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்க எல்லாரும் வாயை பொழுது பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் இவர் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா புட்டு வைக்கிறாருங்க. என்னென்ன புட்டு வைக்கிறாரு, என்னென்ன விஷயம் அப்படின்ற விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நடக்குதுன்னா, மல்லி உனக்கும் விஜய்க்கும் என் சாருக்கும் என்ன சம்மந்தம் அதை சொல்லு. உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சா, அதுவும் திருப்பத்தூர் முருகன் குன்றன் கோவிலில் கல்யாணம் ஆச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அது திருப்பூருங்க, நான் எங்கள் ஊர் திருப்பத்தூர், அதனால் திருப்பத்தூரை மெர்ஜ் பண்ணிக்கிட்டேன். இப்படி ஒரு பக்கம் கேள்வி கேட்க அவங்க பேந்து பேந்து முழிக்கிறாங்க. இந்த உடனே இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒன்றா வாழ்ந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கும் பேந்து பேந்து முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மோசமான ஒரு கேள்வி கேட்டாருங்க. ஆனால் நம்மளோட அரவிந்த் இப்படி ஒரு கேள்வி கேட்பாருன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கலைங்க. ஆனால் மல்லியை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக நீங்கள் விஜய் கட்டின தாலியை சுமந்துட்டு தான் சுற்றிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்க என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க நம்மளோட மல்லி. இந்த முழிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னே லாஸ்ட்டாக ஒரு கேள்வி கேட்டாங்க. இதை கேட்டதுக்கு பேசாம மல்லியை கழுத்தை பிடிச்சே கொண்டு இருக்கலாம். என்ன தெரியுமா கேட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் ஒரே வீட்டில் ஒரே பெட்டில் ஒன்றா தூங்கி எழுந்துச்சிங்களாமே, இப்படியெல்லாம் இருந்துட்டு எப்படி எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க உடனே நம்ம பாபுக்கு வந்து, நிறுத்துங்க மாப்பிள்ளை, என்ன பேசுகிறீங்க, யார் இதெல்லாம் உங்களுக்கு சொன்னது? சொல்ல வேண்டியவங்க எல்லாம் எனக்கு சொல்லிட்டாங்க, நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க, இனிமே என்னை ஏமாற்ற முடியாது, என்ன மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க என்னவே பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு நம்மளோட பாபு. நம்ம மல்லி ஒரு பக்கம் கண்ணீர் ததும்ப ததும்ப அழுந்துட்டு இருக்காங்க. என்னடா நம்மளை இவ்வளோ கேவலமாக அசிங்கப்படுத்துகிறாங்களே, மன வேதனைக்கு ஆளாக்குறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க அவங்க. ஏன்னா அவங்க எந்த தப்பும் பண்ணலைங்க. அவங்க பண்ண ஒரே தப்பு பாபுக்கு தங்கச்சியாக பிறந்தது. நாகுக்கு நாகுவோட நாகுக்கு எதை சொல்லுவாங்களே, நாத்தனார்னு நினைக்கிறேன், அப்படி பிறந்தது. இதுதாங்க மல்லி பண்ண ஒரே தப்பு. பாபுக்கு தங்கச்சியாக இல்லைனா இந்த நிலைமையே வந்திருக்காது. வீணா தேவையில்லாமல் கண்டவங்கிட்டலாம் இவ்வளோ கேவலமாக திட்டுவானுமா சொல்லுங்கள். அந்த இடத்துல நான் இருந்தால் அப்படியே அரவிந்த பிடிச்சி எதுவும் பண்ணிக்க முடியாது. ஏன்னா என் தம்பி மயிர் பிடிங்கிருப்புன்னு கேட்குறான். ஸோ நான் எதுவும் பண்ணியிருக்க முடியாதுங்க. ஏன்னா இது சீரியல், டைரக்டரோட ஃபுல் ஃபோக்கஸும் அங்கே தான் இருக்கும். ஸோ அவர் மீறி நான் எதுவும் பண்ண முடியாது. சரி அதை விடுங்க. இப்படிப்பட்ட அரவிந்தை நம்ம என்ன பண்ணலாம்? இப்படி மல்லியை தேவையில்லாமல் அசிங்கமாக பேசின அரவிந்தை என்ன பண்ணலாம்? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு விட்ருவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாபு, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னது? எல்லாம் அந்த வீட்டில் இருக்க தான் சொன்னாங்கன்னு நம்ம அரவிந்த் சொல்ல உடனே ஆட்டோவை பிடிச்சி கிளம்புறாருங்க. ஆனால் அவருக்கு டைமிங்க்கு ஆட்டோ கிடச்சிருக்குங்க, பரவாயில்ல, பெரிய மனுஷன் தான். ஆட்டோவை பிடிச்சிட்டு நேராக போயிட்டு விஜய் விட்டு டோர் காலிங் பில்ல பட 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 படம் தட்டாருங்க. தட்டினதுக்கப்புறம் திறந்து நம்ம குண்டு பாட்டி திறந்த உடனே செவுல்ல பலார் பலார்னு வைப்பார்னு பார்த்தா போய் பேசிகிட்டு இருக்காரு. யார் சொன்னது? நான் தான் வீட்டிலேருந்து கூட்டெல்லாம் ஏன் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கிற, ஐயோ ஓ அப்படின்னு காண்டில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இதோட கண்டினியூஸ் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.